ஹனுமான் சனிபகவானை காப்பாற்றியது பற்றி உங்களுக்கு தெரியுமா? ராமாயண காலத்தில் ராவணன் தனது சக்தியை காட்ட நினைத்து சனிபகவானை கைது செய்து ஒரு இரும்பு கூண்டுக்குள் பிணைத்து வைத்தான். சனிதேவர் அங்கிருந்து வெளிவர முடியாமல் துன்பப்பட்டார். ராமரின் தூதராக லங்கைக்கு வந்த ஹனுமன் சனியை அந்த நிலையில் இருந்து பார்த்ததும் உடனே கதவை உடைத்து அவரை விடுவித்தார். விடுதலையான சனிபகவான், பிரபு, என்னை ராவணனிடமிருந்து காப்பாற்றினீர்கள். நான் உங்களுக்கு என்ன உபகாரம் செய்யலாம் என்று கேட்டார். அதற்கு அனுமான் சிரித்தபடி, சனிதேவா, என்மேல் உங்கள் பார்வை வேண்டாம். என் பக்தர்களையும் துன்புறுத்தாதீர்கள் என்று சொன்னார். அதற்கு பிறகு சனிபகவான் ஹனுமான் பக்தர்கள் மீது நான் கடுமையாக இருக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுத்தார். அதனால்தான் ஹனுமன் பெயரை ஜெபிப்பவருக்கு சனியின் பயம் குறையும் என்று நம்பப்படுகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவுக்கு லைக் செய்யவும்.